Hi friends, வணக்கம். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ ஷிப்பில் வந்து டே டூ எங்களுக்கு எப்படி போச்சுன்றது. இந்த டே ஃபுல்லாகவே வந்து ஷிப் எங்கேயுமே லேண்ட் ஆகலை. ஷிப்புக்குள்ளேயே தான் நாங்கள் இருக்க போகிறோம். ஷிப்புக்குள்ளே என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்குது, நாங்கள் இந்த நாள் வந்து என்னென்னலாம் பார்த்தோன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து காலையில் எட்டு மணி. வெளியில் கொஞ்சம் சில்னஸ் இருந்துச்சு, இருந்தாலும் அவ்வளோ இதமாக இருந்துச்சு. வெளியில் கொஞ்சம் நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். பசங்க படுத்துட்டு அப்படியே அமைதியாக படுத்திருந்தான் சின்னவன். அவங்கெல்லாம் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் போய் ஒரு காஃபி அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் அப்படியே இங்கே தான் உட்காந்துருந்தோம். ஏன்னா நான் இது வரைக்கும் ஸ்டேட் ரூமில் இன்டீரியர் தான் நாங்கள் இருந்திருக்கோம். ஸோ எனக்கு வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த தடவை இந்த பால்கனி வியூவில் என்ஜாய் பண்ணது. அப்புறம் எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டாங்க. நானும் என்னோட ஃப்ரெண்டும் வந்து ஃபிட்னஸ் சென்டரில் ஒரு கிளாஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம். நான் இந்த ஜிம்மெல்லாம் ரொம்ப விரும்பி போகிற ஆள் கிடையாது. வந்து இங்கே இருக்கிற ஜிம் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன கிளாஸ்லாம் இருக்குன்னு நாங்கள் பார்க்கும்போது ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி ஒரு கிளாஸ் இருந்துச்சு. So half an hour class, அதை போய் நம்ம அட்டன் பண்ணி பார்க்கலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் புக் பண்ணியிருந்தோம். நம்ம அப்படியே வந்து உள்ள ஃபிட்னஸ் சென்டரும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் ஷிப்புக்குள்ளே. ஸோ இந்த இடம் ஃபுல்லாக வந்து அவங்க நமக்கு பியூட்டி டிப்ஸ் மாதிரியெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் பற்றி கிளாஸஸ்மே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்னைக்கு போனது ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி சொல்லிட்டு நமக்கு வந்து ஃபூட்டை வந்து எவாலுவேட் பண்ணி நம்ம எந்த இடத்துக்கிட்ட வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுக்குறோம், நம்மளோட பாடிக்கு எந்த இடம் வந்து வீக்காக இருக்குது அந்த மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க. பேசிக்காக வந்து ஷூவில் வந்து சோல் வைக்கணும், அதை வந்து அவங்க அவங்க அங்கே சேலும் பண்ணாங்க. ஸோ அதை பற்றி சொன்னாங்க. ஜிம்மில் பாருங்கள் எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸு எவ்வளோ வசதிகளோட ஷிப்புக்குள்ளே ஜிம் இருந்தது. ஒரு சில பேர் வந்து ட்ரைனர் வச்சு ஜிம் எல்லாம் போவாங்களே, ஸோ அந்த மாதிரி ட்ரைனர்ஸ் கூட அங்கே அவைலபிளாக இருந்தாங்க. இப்போ எங்களோட செஷன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து யோகா மேட் எடுத்து போட்டுட்டு அவர் வந்து ஸ்ட்ரெச்சஸ்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்துட்டு நம்மளோட ஃபுட் பிரிண்ட் மாதிரி எடுத்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார், எங்கே டார்க்காக இருக்குது, அது எதனால இருக்குன்னுலாம்.
What does the dark spot mean? I can't hear you. Pressure. That's where you're putting a lot of pressure. Now, the dark spot means you're putting a lot of pressure in your foot, which causes what we
அதெல்லாம் முடிச்சுட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு போனோம். பசங்களாம் சாப்பிட்டு வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தானுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சேட்டன்னு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வின்ஜாமர் நான் சொன்னேன்னா இந்த பஃபேல நிறைய வெரைட்டி ஃபுட்டு இருக்கும், அதனால இங்கே போயிடுவோம் எப்போதுமே. ஸோ அங்கே வந்து காலையிலைக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் எல்லாம் இருந்துச்சு. ஓட்ஸு, சீரியல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் வந்து காஃபி, ப்ரெட்டு, அவகாடோ டோஸ்ட்டு, சாசேஜ்லேயே வந்து சிக்கன், போர்க்கு, அப்புறம் வந்து இந்தியன் ஐட்டமில் வந்து பூரி, பூரிக்கு தொட்டுக்க கிழங்கு, அப்புறம் ஹேஷ் ப்ரௌன், அப்புறம் ஆம்லேட், இதெல்லாமே ஃப்ரெஷ் ஆம்லேட்ஸும் வந்து போட்டு தருவாங்க காலையில். நமக்கு வந்து அங்கே நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஃப்ரூட்ஸும் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்தியன் செஃப் வந்து நாங்கள் நேற்று மீட் பண்ணாலும் அவங்க வந்து காலையில் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக அங்கே உள்ளவங்கள்ட்ட மசால் சாய் கேட்டிங்கன்னா அவங்க தருவாங்கன்னு. ஸோ அதையும் எப்படி இருக்குன்னு நாங்கள் சாப்பிடணுன்ட்டு வாங்கினோம்.
Oh, sure. அந்த கத்துறதுலயா ரத்தம் நானே போட்டுப்பேன் அப்படின்ட்டு போயிருவாரு.
இந்த இடத்துக்கிட்ட எப்போதுமே இது வந்து அந்த ஷிப்பில் டெக் ஃபைவ்னு இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஷாப்பிங் இது போடுவாங்க. அங்கே வந்து நாங்கள் ஹேட்டு, பேக் இதெல்லாம் வந்து டென் டாலர்ஸ்னு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து அங்கே பெரைட் நடந்துச்சு அன்னைக்கு. ஸோ டே டூ அப்போ வந்து அங்கே வந்து பெரைட் நடந்துச்சு. அந்த பெரைடை நின்று சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த பெரைடுமே பார்க்க நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
Here they come, folks, leading the fourth of July celebration sponsored by some of our Harmony musicians.
Let's give them three cheers. Hip hip hooray!
Hip, hip, hooray! Hip, hip, hooray!
Hip hip hooray!
Hip, hip, hooray!
Hip hip hooray!
Largest cruise ships in the world!
Ooh, here comes my favorite holiday, Saint Valentine's Day.
Aw, that's because you are such a sweetheart.
Well, I don't know what you got over there, Jack.
Members.
Ooh, I want to ride on that rickshaw. Do you think they can pedal me all the way to Central Park?
I'm not sure about making it to deck eight, but it looks as though we are heading to Ireland to celebrate Saint Patrick's Day.
Bye. Delicious.
Definitely a sweet treat.
I see the glamour and glitz of the royal Coming down the promenade.
Oh, I love Parade of Showgirls. These ladies. Happy New Year, everybody! Now let's give it up for the entertainment team introducing the cast of Grease, everybody.
ஷிப்புக்கு நம்ம போகும்போது நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது நம்மளோட நேம் எல்லாம் போட்டு ஒரு கார்டு ஒன்று தருவாங்க. கார்டை நம்ம வச்சு தான் ரூம்குள்ளே வர முடியும். அதே மாதிரி இந்த கார்டை நம்ம யூஸ் பண்ணி அங்கே ஷிப்புக்குள்ளே திங்ஸ் வாங்கிக்கலாம். இப்போ சின்ன பசங்க எங்கேயாவது போயிட்டா கூட அந்த கார்டை பார்த்து நம்மளை வந்து கூப்பிட்டு நம்மள்ட்ட ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சேஃப்டி கார்டு. நம்ம ஷிப்பை விட்டு இறங்கணும் இறங்கும் போதும் என்ட்ரி போடுறது எல்லாமே இந்த கார்டை வச்சு தான். கார்டு சப்போஸ் நம்ம மிஸ் பண்ணால் கூட நம்ம அங்கே போய் கேட்டோம்னா தருவாங்க. சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு டேக் மாதிரி நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. நான் நல்லா தூங்கிட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் எழுந்திரிச்சேன். லஞ்சு சாப்பிடல. அப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டு ஷிப்பை அப்படியே சுற்றி பார்க்கலான்னு போனோம். என்கிட்ட வந்து இந்த ஷாப்புக்குள்ளே வந்து ஏதாவது வாங்கித்தான்னு கூட்டிகிட்டு போனானுங்க. எதுவுமே வாங்குற மாதிரி இல்லை. சும்மா பார்த்துட்டு எல்லாமே கூட இருக்குது, வெளியில் வந்து வீட்டுக்கு வந்து அமேசானில் வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
லோகன்.
அப்புறம் டெக் ஃபைவ்க்கு வந்து டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. நான் வந்து அங்கே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அங்கே சாண்ட்விச் டெசர்ட் எல்லாம் அவைலபிளாக இருக்கும், அங்கே எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்பாட்டில் பார்த்தா காக்டெயில் ரோபோட்டிக் மெஷின் இருந்தது.
அம்மா பிங்கோ விளையாடுறாங்க ராயல் தியேட்டர்ல. ஸ்ட்ரைட்டா போன தியேட்டர்.
நாங்களும் எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து அப்படியே ஷிப்பை வந்து சுற்றி பார்த்தோம். ஈவினிங் ஒரு ஃபைவ் இருக்கும் அந்த டைம் போல் வந்து மற்ற இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பசங்களுக்கு வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் புக் பண்ணியிருந்தோம். அந்த டைமுக்கு முன்னாடி வந்து பக்கத்தில் தேட்டர் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். தேட்டரில் வந்து நிறைய ஷோஸும் நடக்கும், மூவி போடுவாங்க, பிங்கோ கேம் எல்லாம் கூட இங்கே கண்டக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் போயிருக்கும்போது பிங்கோ நடந்து முடிஞ்சது அப்போ தான் சரி அவங்களாம் வெளியில் வந்தோடனே இந்த தேட்டரை வந்து ஃபுல்லாக எடுக்கலான்ட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ பெரிய தேட்டர் பாருங்கள். இங்கே வந்து நல்ல ஷோஸ் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி நாங்கள் மூவியுமே பார்த்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு ஷிப்பில் இருக்க அந்த தேட்டர் வந்து.
நம்ம ஊருக்கு பெரிய சைஸ்
அங்கே முடிச்சுட்டு மற்ற இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். வெளியில் வந்து வாக்கிங் ஏரியா இருந்துச்சு. அங்கே நடந்துட்டு பேசிட்டு ஷிப்பை பற்றி அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து இந்த வாக்கிங் ஏரியா ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெய்லியுமே இதில் வந்து நாங்கள் நடந்துட்டுருப்போம். ஏன்னா அவ்வளோ ஹெவியாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மனசில் வந்து கில்ட் இல்லாமல் இருக்கணுமேன்றதுக்காக நடந்துட்டு இருந்தோம். ஷிப்பில் அங்கங்கே வந்து இந்த மாதிரி சேர்ஸ் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அங்கேயுமே உட்காந்து சீயை பார்த்துட்டே வரலாம். இப்போ பால்கனி ரூம் இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அடுத்து வந்து நாங்கள் ஐஸ் ஸ்கேட்டிங் புக் பண்ணியிருந்தோம் பசங்களுக்கு. இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் ஏரியாவில் ஷோஸுமே நடக்கும். நிறைய ஷோஸும் பார்த்தோம். நான் அடுத்தடுத்து எந்தெந்த டே பார்த்தோமோ அந்த டேயில் வந்து அந்த ஷோஸும் வரும். இப்போ வந்து பசங்க வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணணும்னு சொன்னானுங்கன்ட்டு அவனுங்களை இங்கே கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
சரி சரி போங்க போங்க, அப்பா நிக்கிறாங்க, அப்பாட்ட போங்கடா.
கொஞ்ச நேரம் அவனுங்க அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணானுங்க. இங்கே ஷோஸும் நடக்கிறதுனால நம்ம வந்து புக் பண்ணிட்டு தான் இங்கே உள்ளே போக முடியும்.
லோகன் அப்பாட்ட போ. சீட்டு
Ya, lo primero que voy a aprovechar ahorita dejar ya todo listo para mañana, así de que a donde ella, donde sea, pero ella quiere dime, porque
யார்
Group two, your session has Sessions, helmets are required.
யார சொன்னாங்க? Ay,
அப்புறம் அதிகமாக இப்படி தான் உட்காந்துருப்போம். இந்த தடவை தான் உட்காரவே இல்லை.
இன்னைக்கானா நல்லா இருக்கு உட்கார்றதுக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு.
நேற்று என்ன குளிர் குளிர்ச்சி.
ஆ, நாளைக்கு ஸ்கூல்ல தான் நானும் இவரும் போலான் இருக்கோம், குளிக்கிறதுக்கு போலாம்.
ம் நாளைக்கு பசங்களுக்கும் இந்த ஆக்டிவிட்டி, இந்த இது ஸ்லைடு இதெல்லாம் பண்ணலாம்.
நீங்க வரீங்களா? ஆ, ஏன்னா லாஸ்ட் டேன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும்.
ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஃபுட்டு வந்து எக்கச்சக்கமாக எப்போதுமே அவைலபிளாக இருக்கும் ஷிப்பை பொறுத்த வரைக்கும். இங்கே மட்டும் இல்லை, இப்போ வந்து கீழ் டெக்லலாம் வந்து இருக்கிறவங்களுக்கு அங்கங்கே சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். இங்கே இருக்கிற அந்த பஃபே ஐட்டமை இங்கே வந்து மல்டி குசைன் இருக்கும்ல, அங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கு எது தேவையோ நம்ம போய் சூஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
நிறைய ஃப்ரீ ரெஸ்டாரண்ட்ஸ் கீழே இருக்கும். பே பண்ணியும் நம்ம சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மற்ற ஃபுட்டெல்லாம் என்னென்ன இருக்குன்றதையும் கவர் பண்ணேன். ஏன்னா அந்த நாள் நைட் வந்து நாங்கள் அங்கே பஃபேல சாப்பிடல, கீழே வந்து டேபிள் புக் பண்ணியிருந்தோம் ஃபார்மல் டின்னருக்கு. ஸோ அங்கே தான் வந்து நல்லா ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அங்கே நம்ம டேபிளுக்கு போயிட்டோம்னா அங்கே நமக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சர்வ் பண்ணுவாங்க அதே மாதிரி சர்வ் பண்ணுவாங்க. அன்னைக்கு நைட்டு ஸ்பெஷலாக வந்து கிரேப் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ப்ரிப்பரேஷனை வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவங்க நல்லா சூப்பராக வந்து சுட்டுட்டு இருந்தாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஸ்பெஷல் டிஷ் வந்து அங்கே இருக்கும்.
அதான் தோசை நாளைக்கு இருக்குன்னாங்கல்ல.
அன்னைக்கு வந்து ஃபார்மல் டின்னருக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். லோகனுக்கு வந்து அவங்க அண்ணன் ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுட்டு இருந்தான்.
அப்படி பண்ணாத.
அப்புறம் நாங்கள் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து கீழே வந்தாச்சு. எங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் வந்துட்டாங்க. க்ரூஸ் ஷிப்பில் ஃபார்மல் டின்னருக்கு சாரீ எனக்கு கம்ஃபர்டபுள்னால சாரீ தான் கட்டியிருக்கேன். எங்களுக்கு இந்த நாள் நிறைய டைம் இருந்துச்சு, ஃப்ரீயாக இருந்தோம்னு சொல்லி இந்த நாள் புக் பண்ணிட்டோம். எல்லோரும் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வேணுங்கிற ஃபுட்டெல்லாம் வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம். ஸோ அவங்க நமக்கு கொண்டு வந்து சர்வ் பண்ணுவாங்க.
ஓ, டெசர்ட் சொன்னீங்களே அதுவா? Okay.
Enjoy for the cruise ship, cruise ship night.
yeah,
Cheers.
Sip பண்ணு, சிப் பண்ணுங்க.
ம்.
நைஸ்.
ஆனா நம்ம வாங்கி குடிக்கும்போது நல்லா இல்ல அது. ம்.
ரொம்ப கோல்டா இருக்கப்ப கொஞ்சம் ஸ்வீட்னஸ். ரெண்டு பிளேட்ல இருந்து எங்காவது சாப்பிடாரு பாருங்க.
என்னோடது சேர்த்து எடுத்திருக்கேன்.
நல்லா இருக்காடா?
சாலட். ஈகன் மணி என்ன சொன்ன? ஆனியன் ரிங்ஸா?
Crispy calamari, Crispy calamari.
கேலமரியா? Thanks. சிட்டுக்கு rainbow salad. Rainbow salad எப்படி இருக்கு லோகன்?
வெறும் ஆனியன் தான், அந்த கேரமலைஸ்ட் ஆனியன்.
ஆனியன்
Thank you.
ரெண்டு கையில வைக்கணும். ரெண்டு கையிலயும் காலை கீழே போட்டுக்கறியா?
சால்மன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். லேம் கறி, ரோட்டி அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் எனக்கு சால்மன் ஆக்சுவலாக அந்த அளவுக்கு அங்கே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது நல்லா இல்லை. லேம் கறி ரொம்ப நல்லா இருந்துச்சு. லோகன் சாப்பிட்டுட்டே இருந்தவன் தூங்கிட்டான் கொஞ்ச நேரத்தில். டெய்லியுமே ஒரு எயிட் தேர்ட்டி நைனுக்குலாம் லோகன் வந்து தூங்கிடுவான். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த டெசர்ட் நல்லா
என்ன பண்ணும்?
செட் ஆகலையா?
இருக்கும்னு வாங்கி ட்ரை பண்ண சொன்னாங்க.
இப்படி அடிக்கணுமா?
ஆ, அடிச்சீங்கன்னா கிராக் ஆகும்.
வாங்கினோம், பட் அது இன்னும் சரியாக செட் ஆகலைன்னு சொன்னாங்க.
கிராக் கிராக் இல்லை,
ஆமா, செட் ஆனும் போல பிரியா.
நான் தான் ஃபஸ்ட் டைம் அந்த டெசர்ட் சாப்பிட்டேன்.
அப்போனா தான் அது வந்து பெஸ்ட் கிரிம்பிள்.
என்ஜாய்.
ம்
அந்த மேல் லேயர் இல்லாம அங்க செட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க.
வெயிட் பண்ணு.
ஆக்சுவலி இன்னும் செட் ஆகல. இது ஆக்சுவலா நல்லா இல்ல.
இந்த மாதிரி தான் நைட்டும் கூட நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து யார் யாருக்கு எந்தெந்த டைம் வேணுமோ நம்ம வந்து போய் என்ஜாய் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த டே வந்து அதுக்கப்புறம் போய் படுத்தாச்சு. இந்த இடத்துக்கிட்ட வந்து ஷோவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஷிப்லேயே பார்த்த ரொம்ப சூப்பரான ஒரு ஷோ அது. அதை வந்து நாங்கள் பார்த்த நாள் அன்னைக்கு வரும். அதுக்கான ப்ராக்டிஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த டே வந்து எங்களுக்கு இப்படி தான் முடிஞ்சது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.